ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் வீரர்கள் தங்கியிருந்த கட்டிடத்தை தாக்கிய ஹமாஸ். படுகாயமடைந்த ஆக்கிரமிப்பு வீரர் சிகிச்சை பலனின்றி பலி. தெற்கு காசாவின் ரஃபா நகரில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை தங்கியிருந்த கட்டிடம் மீது டாங்கி எதிர்ப்பு ஏவுகணையை வீசி ஹமாஸ் படை தாக்குதல் நடத்தியது. இதில் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்த தகவல்களை ஆக்கிரமிப்பு படை வெளியிடவில்லை. இந்த நிலையில் ஆக்கிரமிப்பு கிவாடி படைப்பிரிவின் சர்ஜென்ட் அந்தஸ்து வீரர் யானோட்டின் அஹாரன் என்பவர் இந்த தாக்குதலில் காயமடைந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக ஆக்கிரமிப்பு படை தெரிவித்துள்ளது. ஹமாஸ் தாக்குதலில் இதுவரை 331 ஆக்கிரமிப்பு வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் கூறி வருகிறது. ஆனால் இந்த எண்ணிக்கையை பாலஸ்தீன் குழுக்கள் நிராகரித்துள்ளன. இஸ்ரேல் அதன் இழப்புகளை திட்டமிட்டு மறைத்து வருவதாக தெரிவித்துள்ளன. காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் இனப்படுகொலையில் இதுவரை 39,258 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். 90,589 பேர் படுகாயமடைந்துள்ளனர்.